இந்த டாடா 407 2006, பாடி 2014, நாலு ஓனர், 7 மாதம் இன்சூரன்ஸு, ஒரு வருஷம் எஃப்சி, லைஃப் டாக்ஸி ஃபுல் டாக்ஸியுமே கட்டின வண்டி. 2024இல் ஃப்ரண்ட்டும் பேக்கும் ஆல்ட்ரு. 2025இல் பிளாட்ஃபாரம் சைடு ஆங்கிள் ஃபுல்லாக புதுசு. யாருக்கும் தேவைப்பட்டால் மட்டும் கூப்பிடுங்க. வெரி ஃபைனல். இந்த டாடா 407 2006, பாடி 2014, நாலு ஓனர், 7 மாதம் இன்சூரன்ஸு, ஒரு வருஷம் எஃப்சி, லைஃப் டாக்ஸி ஃபுல் டாக்ஸியுமே கட்டின வண்டி. 2024இல் ஃப்ரண்ட்டும் பேக்கும் ஆல்ட்ரு. 2025இல் பிளாட்ஃபாரம் சைடு ஆங்கிள் ஃபுல்லாக புதுசு. யாருக்கும் தேவைப்பட்டால் மட்டும் கூப்பிடுங்க. வெரி ஃபைனலாக. இந்த டாடா 407 2006, பாடி 2014, நாலு ஓனர், 7 மாதம் இன்சூரன்ஸு, ஒரு வருஷம் எஃப்சி, லைஃப் டாக்ஸி ஃபுல் டாக்ஸியுமே கட்டின வண்டி. 2024இல் ஃப்ரண்ட்டும் பேக்கும் ஆல்ட்ரு. 2025இல் பிளாட்ஃபாரம் சைடு ஆங்கிள் ஃபுல்லாக புதுசு. யாருக்கும் தேவைப்பட்டால் மட்டும் கூப்பிடுங்க. வெரி ஃபைனலாக.